கட்டி பாக்கட்டே இப்படி நம்ம காட்ட வேண்டியதுதான் இப்ப நம்ம நாமக்கல் மாவட்டத்துல வாக்குறுதிகளா அது செய்வோம் இது செய்வோம்னு நிறைய சொன்னாங்களே அதுல ஒரு சின்ன லிஸ்ட் மட்டும் இப்ப நம்ம பாப்போம் ஒவ்வொரு ஒன்றியத்திலும் தானிய சேமிப்பு கிழங்குகள் அமைக்கப்படும் இவை உலர் களங்களுடன் கூடிய கொள்முதல் நிலையங்களுடன் இணைக்கப்படும் கொப்பரை தேங்காயை தமிழக அரசே கொள்முதல் செய்யும் அதிலிருந்து தேங்காய் எண்ணெயை உற்பத்தி செய்து நியாய விலை கடைகள் மூலம் விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் வாக்குறுதி நம்பர் அறுபத்தி நியாய விலை கடைகளில் நாட்டு சர்க்கரை வெள்ளம் ஆகியவற்றை விநியோகம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் வாக்குறுதி நம்பர் அறுபத்தி எட்டு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு மட்டும் இல்ல போக்குவரத்து ஊழியர்களுக்கும் பழைய ஓய்வூதியத்தின் வாக்குறுதி நம்பர் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு இதெல்லாம் சொன்னாங்களே செஞ்சாங்களா இப்ப நம்ம நாமக்கல் மாவட்டத்துக்கு வருவோம் ஒரு நாளைக்கு ஐந்து கோடி முட்டைகள் உற்பத்தி செய்யப்பட்டு உலகம் முழுவதும் ஏற்றுமதியாகிற இந்த நாமக்கல் மாவட்டத்தில் அந்த முட்டைகள் வீணாகாம பாதுகாப்பா வைக்க முட்டை சேமிப்பு கிடங்குகள் அந்த கோரிக்கையும் மற்றும் வைரலாஜிக்கல் பரிசோதனையை மேற்கொள்ள ஆராய்ச்சி மையம் அமைக்கணும் கோரிக்கையும் பல ஆண்டுகளா இருக்கு ஆனா அதை இதுவரைக்கும் ஆண்ட கட்சிகளும் சரி இப்ப ஆளும் கட்சிகளும் சரி அதை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை அப்புறம் திமுக எம்எல்ஏவுக்கு சொந்தமான ஒரு மருத்துவ கல்லூரியில் நடைபெற்ற கிட்னி திருட்டு அதுதான் நாடறிஞ்ச விஷயமா திருச்சியிலே பேசியிருந்தேன் ஆனா அதுல நம்ம நாமக்கலை சேர்ந்தவங்க தான் அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க அதிலும் குறிப்பா விசை தறியில் பணிபுரியும் ஏழை பெண்களை குறிவைத்தே அந்த கிட்னி திருட்டு இருக்குன்னு சொல்றாங்க இதுல ஈடுபட்டவங்களை யாரா